கண்ணன் தூங்கி போய்விட்டாராம். தூங்கின கண்ணனை ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள். நான் உனக்கே தொண்டுபட்டவள், நான் உனக்கே அடிமை என்று கண்ணனுக்கு அறிவிக்கிறாள். கண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் நீ எடுத்துச் சொல்லு என்று கூறினார். ஆண்டாள் யாரோ நினைக்க வேண்டாம். வைகுந்தத்தில் இருக்கும் ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி நாச்சியார்களுக்குள் பூமி தேவி நாச்சியார் தான் ஆண்டாளாக பூமியில் பிறக்கிறாள். இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காகவன்னோ இங்காண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். பூமாதேவின எவ்வளவு மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டிருப்பாள். வைகுந்தத்தில் இருக்கிற வாழ்வை விட்டு விட்டு யாரேனும் கீழே வருவார்களா? இங்க மாளிகையில வசிக்கிறவன் ஒரு பெரிய வீடா இருந்தாலே அதை விட்டுட்டு ஒரு சின்ன வீடா இருக்கு, ஏதோ பழுது பார்க்கணும், வெள்ளை அடிக்கணும், ஒரு பதினஞ்சு நாளைக்கு இன்னொரு வீட்டில் தங்கிக்கோனால் அதுவே நம்ம மனசு ஒத்து வராது. என் வசதி வாழ்க்கையை நான் ஏன் விட்டு கொடுக்க வேணும்னு ஆயிரம் புகார் பண்ணுவோம். ஆனா வைகுந்தத்தில் இருக்கிற ஆண்டாள் நம்ம பூமிக்கு வந்து நம்மோடு பரிமாறி நமக்கு உபதேசிக்க வேணுமானால் எத்தனை நல்லெண்ணம், பரோபகார சிந்தனை. அப்படி ஆண்டாள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாள்? வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுது. வாயார கண்ணனை பாட வேண்டும், நாமங்களை சொல்ல வேண்டும். இது நாப்படைத்த பயன். மனத்தினால் சிந்திக்க, மனதார பெருமானை தியானிக்க வேண்டும். இது உள்ளம் பெற்ற பயன். தூமலர் தூவி தொழுது, கைகளாலே பெருமானுக்கு மலர்களை கொண்டு அர்ச்சனம் பண்ண வேண்டும். மனம், மொழி, மெய். மனோவாக்காயம்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவார்கள். மனம், மொழி, மெய், இந்த மூன்று நாளையும் பெருமானை ஆசிரியிக்க வேணும். இந்த உயர்ந்த கருத்தை நமக்கு எளிமையாக சொல்லுவதற்கு திருப்பாவை பிறந்தது. அதற்குத்தான் ஆண்டாளுடைய அவதாரமே. இந்த உண்மை யாருக்கெல்லாம் தெரியவில்லையோ அவர்கள் அறிவின்மையில் உழல்கிறார்கள், அவித்யையில் இருக்கிறார்கள். அந்த அறிவின்மையைத்தான் தூக்கம் தூக்கம்னு சொல்லுவார்கள்.